டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து ஸ்வராஜ் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து தாங்க ஸ்வராஜ் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த நியூ இயரை முன்னிட்டு டிஸ்கவுண்ட்டும் வந்து அவைலபிளாக இருக்குங்க புதிய வருடப்பரப்பை முன்னிட்டு எக்ஸ்சேஞ்சுக்கும் வந்து டிராக்டர்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் அரேஞ்ச் வண்டி கொடுத்துட்ருக்காங்க விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டிங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி ஓனர் சிங்கிள் ஓனர் நார்மல் ஸ்டரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க டயர் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க வண்டியுடைய விலை நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட கடைசியில் கார்டில் கொடுத்துருக்கங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் வேறு டிராக்டர்கள் தேவைப்பட்டதுனாலும் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவர்களிடம் விற்பனைக்கு இருக்குங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய பூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே